அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். என் பெயர் நிரஞ்சனா. அன்று காலை 5 மணிக்கெல்லாம் வழக்கம் போல் எழுந்து வேலைகளை செய்து கொண்டிருந்தேன். என் கணவர் பெயர் மூர்த்தி. காலையில் எழுந்திருக்கவே 7 மணி ஆகும். ஆனால் அன்று காலை 6 மணிக்கெல்லாம் எழுந்து டீ கடைக்கு போகிறேன் என வெளியே சென்று விட்டார். அவரது நடவடிக்கை வித்தியாசமாக இருந்தது. வீட்டில் தினமும் நான் காலையில் டீயுடன் எழுப்பினால்தான் எழுந்திருப்பார். இன்று மட்டும் ஏன் டீ கடைக்கு போகிறேன் என வெளியே போகிறார்? யோசித்து கொண்டே அவருக்கு காலை டிஃபனையும் மதிய சாப்பாடையும் தயார் செய்ய ஆரம்பித்தேன். வெளியே சென்றவர் 1 மணி நேரம் கழித்து வந்தார். நான் அவரிடம் சென்று பேச முற்பட அதற்குள்ளாக அவர் குளிக்க செல்வதாக கூறிவிட்டு பாத்ரூமுக்குள் போய்விட்டார். என் மனதுக்கு ஏதோ தவறு இருப்பதாக உணர்ந்தேன். அவரை எப்படியாவது சரிகட்ட நினைத்து அவருக்கு பிடித்த மசாலா தோசை ரெடி பண்ணினேன். நான் எப்போது மசாலா தோசை செய்தாலும் சூப்பர் என புகழ்ந்து கொண்டே சாப்பிட்டு கொண்டிருப்பார். அதற்காகவே வாரம் தவறாமல் செய்து விடுவேன். 2 நாளைக்கு முன்புதான் மசால் தோசை செய்து கொடுத்தேன். பாராட்டியதோடு என்னை இழுத்து அணைத்து முத்தமழை பொழிந்து விட்டார். எங்களுக்கு திருமணமாகி ஓராண்டு ஆகியது. நாங்கள் குழந்தை பெற்றுக் கொள்வதை 1 வருடம் கழித்து பார்த்து கொள்ளலாம் என முடிவு செய்து வாழ்க்கை சந்தோஷமாக போய்க் கொண்டிருந்தது. என் கணவர் குளித்து தயாராகி வரவும் அவருக்கு சாப்பாடு எடுத்து வைத்தேன். மசால் தோசையை பார்த்துவிட்டு எந்தவித உணர்ச்சியும் காட்டாமல் சாப்பிட்டு கொண்டிருந்தார். ஏன் ஒன்றுமே பேச மாட்டீங்க, என்ன ஆச்சு, உடம்பு ஏதும் சரியில்லையா என தொட்டு பார்த்தேன். உடம்புக்கு ஒன்றும் இல்லை என தெரிந்தது. இப்போதுதான் குளித்துவிட்டு வந்ததால் உடம்பு ஜில்லென்று இருந்தது. அவர் உடம்புக்கு ஒன்றுமில்லை, மனதுக்கு தான் ஏதோ பிரச்சனை என புரிந்தது. அதற்கு நான் காரணமா என்பதே எனது மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. ஆபீஸ்ல ஏதாவது பிரச்சனையா என கேட்டேன். அதெல்லாம் ஒன்றுமில்லை என கூறிக்கொண்டே நான் உன்னை சந்தோஷமா வைத்துக் கொள்கிறேனா என கேட்டார். எனக்கு அப்போது ஒன்றுமே புரியவில்லை. ஏன் இந்த கேள்வி? ஒரு வருட வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவம் இதுவரை நடக்கவில்லையே, யார் கண்பட்டது என உள்ளுக்குள் நினைத்து கொண்டு, நாம சந்தோஷமா தானே இருக்கோம், இந்த ஒரு வருட நம்மளோட வாழ்க்கையே சொல்லுமே, ஏன் இப்படி கேக்குறீங்க என நான் கேட்டேன். இல்ல, சும்மா தோணுச்சு அதான் கேட்டேன் என்றார். சாப்பிட வேண்டுமே என பெயருக்கு 3 தோசைகளை சாப்பிட்டு விட்டு ஆபீஸுக்கு கிளம்பினார். நான் தோசை பற்றி எதுவும் சொல்லலையே என கேட்க, நல்லா இருக்கு என ஒரு வார்த்தையில் சொல்லிவிட்டு கிளம்பினார். இந்த பிரச்சனைக்கு நான் தான் காரணம். ஆபீஸில் ஏதாவது என்றால் போனிலேயே என்னிடம் சொல்லிவிடுவார். அப்படி இருக்க நான் ஏதாவது தவறாக செய்து விட்டேனா என யோசித்துக் கொண்டே என் எதிர் வீட்டில் இருக்கும் பத்மா அக்காவிடம் கொஞ்ச நேரம் பேசலாம் என அவர்கள் வீட்டிற்கு வந்தேன்.
பத்மாக்கா என கூப்பிட்டு விட்டு அவர்கள் வீட்டு திண்ணையிலேயே அமர்ந்தேன். பத்மாக்கா வர அவர்கள் முகம் என்னை விட வாடி இருந்தது. என்னக்கா, என் முகத்தை விட சோகம் அதிகமா இருக்கு? எனக்கு மனசு சரியில்லை என்று உங்ககிட்ட பேச வந்தா உங்களுக்கே பிரச்சனை போல தெரியுதே என்றேன். என்னடி பெரிய பிரச்சனை, வழக்கம் போலதான் ஒரே சண்டை, அவங்கிட்ட பேசாத இவங்கிட்ட பேசாத என்று. சந்தேகம் சந்தேகம், அனைத்திற்கும் சந்தேகம். ரேஷன் கடைக்கு போயிட்டு வாயை மூடிட்டு எப்படி பொருள் வாங்குறது? ஒரே மளிகை கடையில் பொருள் வாங்குறோம், வாங்கும்போது அவங்க கிட்ட ரெண்டு வார்த்தை பேசக்கூடாதா? போடா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிடலாம் போல இருக்கு என்று புலம்பினாள் பத்மா. என்ன விடுடி, நீ என்ன புதுசா மூஞ்சியை தொங்க போட்டுக்கிட்டு இருக்க, இப்படி உன்னை நான் பார்த்ததே இல்லையே என கேட்டார். என்ன பிரச்சனைன்னு தெரியலக்கா, என் வீட்டுக்காரர் சரியா பேசவே இல்லை, அவ்வளவுதான். என்ன பிரச்சனை என்று மனசு கிடந்து அடிச்சுக்கிறது அக்கா என்றேன். நாங்க தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்க என் போன் சினுங்கியது. போனை பார்த்த எனக்கு சுருக்கென்றது. இந்த போனில் வரும் அழைப்பு தான் காரணம், இந்த போனில் அழைக்கும் நபர்தான் காரணம் என்பது மட்டும் எனக்கு உறுதியாக தெரிந்தது. போனை நான் எடுக்கவில்லை. போனில் என்னை தொடர்பு கொண்டவன் என் கல்லூரி நண்பன் கார்த்திக். நான் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படிக்கும்போது அவன் 3ஆம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்தான். கல்லூரியில் நடைபெற்ற ஒரு ஃபங்க்ஷனின் போது என்னிடம் பேசினான். அந்த பழக்கம் நட்பாக மாறியது. போனில் கல்லூரியில் நடக்கும் விஷயங்களை பற்றி பேசிக் கொண்டிருப்போம். எனது சிறந்த நண்பனாக இருந்தான். அவனது கல்லூரி படிப்பு முடிந்த பிறகு எனது நட்பு வட்டாரம் மாறியது. நான் 3ஆம் ஆண்டு படிக்கும்போது கல்லூரிக்கு வெளியில் நிறைய இடங்களில் அவனை நான் பார்த்திருக்கிறேன். அவனாக வந்து பேசுவான். எனது கல்லூரி படிப்பு முடியும் வரை அவனை நிறைய இடங்களில் பார்ப்பேன். எனது படிப்பு முடிந்த பிறகு ஒரு நாள் எதேச்சையாக ஒரு பேருந்து நிறுத்தத்தில் அவனை சந்தித்தேன். அப்போது எனக்கு நிச்சயம் முடிந்து கல்யாண தேதி குறிக்கப்பட்டு இருந்தது. கல்யாணத்திற்கு 3 மாதங்கள் இடைவெளி இருந்தது. எனது நண்பர்களுக்கு கொடுப்பதற்காக சிறியதாக கல்யாண பத்திரிகை அச்சிட்டு அப்போதுதான் அச்சகத்திலிருந்து வாங்கிவிட்டு வந்து கொண்டிருந்தேன். அவனை பார்த்ததில் எனக்கு மிகவும் சந்தோஷம். அவனுக்கு முதல் பத்திரிகையை கொடுத்தேன். வாங்கி பார்த்துவிட்டு கண்டிப்பாக வருகிறேன் என சொல்லிவிட்டு போனவனை எப்போதும் அதன் பிறகு நான் பார்க்கவில்லை, எங்குமே பார்க்கவில்லை. கல்யாணத்திற்கு வந்திருந்த எனது நண்பர்களின் புகைப்படங்களை ஆல்பத்தில் பார்த்தபோது கூட அவன் வரவில்லை என்பது எனக்கு தெரிந்தது. அதன் பிறகு ஒரு வருடத்திற்கு பிறகு நான் சூப்பர் மார்க்கெட் கடையில் பொருட்களை எடுத்து முடித்துவிட்டு பில்லிங் கவுண்டர் அருகே வரும்போது அவன் நின்று கொண்டிருந்தான்.
அப்போதுதான் நான் முதலில் அவனை பார்த்தேன். பார்த்தவுடன் சந்தோஷத்தில் கார்த்தி எப்படி இருக்க என்று நான் பேசினேன். அவனும் நன்றாக இருக்கிறேன், நீ எப்படி இருக்க என்றான். உன்னோட கல்யாணத்துக்கு வர முடியல, நான் ஐடியில வேலை பார்ப்பதால் என்னால் லீவ் எடுத்துக்கிட்டு வர முடியல. அந்நேரம் பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று, அதை முடிக்க ஒரு வாரம் ஆயிடுச்சு என்றான். பின்னர் ஃபோன் நம்பரை மாத்திட்டியா என்றான். இல்லை, என்னோட ஃபோன் தொலைஞ்சு போச்சு, அந்த ஃபோனோட என் பழைய நம்பரும் போயிருச்சு என்றேன். ஃபோன்லேயாவது வாழ்த்தலாம் என்று நினைத்தேன், ஃபோன் நம்பர் கிடைக்கல என்றான். பின் என் ஃபோன் நம்பர் கேட்டு வாங்கி கொண்டான். என் பழைய ஃபோன் தொலைந்த பிறகு என் நண்பர்களின் தொலைபேசி எண்களை எப்போதாவது அவர்களை நேரில் பார்க்கும்போது வாங்கி வைத்துக் கொள்வேன். அப்படி அவனது நம்பரையும் வாங்கி வைத்துக் கொண்டேன். அதன் பிறகு அவனிடமிருந்து ஒரு பண்டிகை அன்று வாழ்த்துகள் மெசேஜ் வந்தது. நானும் அவனுக்கு ஸ்மைலி படங்களை அனுப்பியதை தொடர்ந்து அவன் என்ன செய்கிறான், நான் எப்படி இருக்கிறேன் என மெசேஜ்கள் 4 நாட்கள் ஓடியது. யதார்த்தமாக மற்ற நண்பர்களிடம் என் தோழிகளிடம் பேசுவது போலவே அவனிடமும் பேசினேன். அதன் பிறகு அவனிடமிருந்து போன் வந்தது. நானும் எடுத்து என்ன விஷயம் என்று கேட்க, மனசு சரியில்லை, அதான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம் என்று ஒவ்வொரு நம்பரா தேடினேன். அப்போது உன் நம்பர் கண்ணில் பட்டது, அதான் கூப்பிட்டேன் என்றான். நானும் ஆறுதலாக அவனிடம் பேசிக்கொண்டிருந்தேன். அதன் பிறகு இப்போது அவன் போன் அடிக்கிறது. இந்த மெசேஜ்களை என் கணவர் பார்த்திருப்பாரா அல்லது என் கால் ஹிஸ்டரியை பார்த்திருப்பாரா என யோசித்துக் கொண்டிருந்தேன். அன்று மாலை என் கணவர் வீட்டிற்கு வருவதற்காக காத்திருந்தேன். மாலை வீட்டிற்கு வந்தவரின் முகத்தை பார்க்க எனக்கு பேச்சே வரவில்லை. அவர் முகம் இருளடைந்து கோபம் கொப்பளிக்க அமைதியாய் இருந்து கொண்டேன். அவருக்கு காஃபி கொடுத்துவிட்டு இரவு சாப்பாட்டை எடுத்து வைத்தேன். சாப்பிட்டவர் அமைதியாய் போய் படுத்துக்கொண்டார். நானும் 2 நாட்கள் அமைதியாக இருக்கலாம் என முடிவெடுத்து தனியாய் படுத்து தூங்கிவிட்டேன். நேற்று மாலையில் நடந்தது போன்றே காலையில் அமைதியாக சாப்பிட்டுவிட்டு அலுவலகத்துக்கு செல்லும் போது மீண்டும் அதே கேள்வியை என்னிடம் கேட்டார். நான் உன்னை சந்தோஷமாக வைத்திருக்கிறேனா என்றார். அதில் என்ன சந்தேகம் என்று நான் பதில் கூற, சரி நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி போய்விட்டார். ஏன் இந்த கேள்வி என்றும் எனக்கு புரியவில்லை. அவர் போன பிறகு நான் அழுது கொண்டே படுத்திருந்தேன். பின் என் கணவர் ஆபீஸிலிருந்து மாலை வீட்டிற்கு வராமல் அவன் நண்பன் ஆபீஸுக்கு சென்று அவரோடு பேச வேண்டும் என அவரை அழைத்து கொண்டு காஃபி ஷாப்பிற்கு சென்றுள்ளார். என் மனைவியின் செல்போனை எடுத்து பார்த்தேன். அதில் கார்த்தி என்ற ஒருவருடன் 40 நிமிடங்கள் பேசியிருக்கிறாள். அதே எண்ணிலிருந்து வாட்ஸ்அப்பிலும் நிறைய மெசேஜ்கள் உள்ளது. என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. வீட்டிற்கு போகவே எனக்கு பிடிக்கவில்லை. அவளை பார்க்கவே எனக்கு பிடிக்கவில்லை என்று புலம்பி இருக்கிறார்.
என் கணவரின் நண்பர், நீ பார்த்த பிறகு மீண்டும் அதை எடுத்து பார்த்தாயா? அது அழிக்கப்பட்டிருந்ததா என கேட்டுள்ளார். அதற்கு என் கணவர், ஆம், நேற்று அவள் தூங்கிய பிறகு எடுத்து பார்த்தேன். ஆனால் எதுவும் அழிக்கப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறார். உன் மனைவி மீது தவறு இருந்தால் நீ நடந்து கொண்டதை வைத்து அவள் மீது உனக்கு சந்தேகம் வந்ததை கண்டுபிடித்திருப்பாள். அப்படியானால் எல்லாவற்றையும் அழித்திருக்க வேண்டும். உன் மனைவி மீது தவறு இல்லை என்றே நினைக்கிறேன். உன் மனைவியிடம் நீ மனம் விட்டு பேசினாலே இந்த பிரச்சனையை தீர்த்து விடலாம் என்று எனக்கு தோன்றுகிறது என அவர் நண்பர் சொல்லியிருக்கிறார். என் கணவர் மனம் கொஞ்சம் நிம்மதி அடைந்து அங்கிருந்து கிளம்பி வீட்டிற்கு வந்தார். அவர் முகம் தெளிவாக இருக்க என் மனம் நிம்மதி அடைந்தது. காஃபி போட்டு தரவா என நான் கேட்டேன். போடு, காஃபி குடிச்சுக்கிட்டே ஒரு விஷயத்தை பேசி முடிச்சிடலாம் என்றார். குற்றமில்லாத என் மனம் துள்ளி குதிக்க நான் சமையலறைக்குள் சென்றேன். என் போன் அலறியது. கார்த்தியிடம் இருந்துதான் போன் வந்தது. நான் ஓடி வர என் கணவர் போனை எடுத்து பார்த்துவிட்டு அதை என்னிடம் காண்பித்து, இது பற்றி தான் நான் பேச வேண்டும் என்றார். நான் வேகமாக, இது என் கல்லூரியில் உடன் படித்த என் நண்பன் என நடந்த அனைத்தையும் கூறி, மற்ற நண்பர்களிடம் பேசுவது போலதான் அவனிடம் பேசினேன் என்றேன். இவனது போட்டோ இருக்குமா என்று அவர் கேட்க, வாட்ஸ்அப்பில் இருக்கும் அவன் போட்டோவை எடுத்து காண்பித்தேன். இவனா? இவன்தான் அனைத்திற்கும் காரணம். இவன் ஒரு வாரத்திற்கு முன்பே என்னிடம் வந்து பேசினான். உன் முன்னாள் காதலன் என்று சொன்னான் என்று கூறினார். உங்களிடம் வந்து பேசினானா? உங்களை எப்படி அவனுக்கு தெரியும்? கல்யாணத்துக்கு கூட வரவில்லை. அப்புறம் எப்படி அவனுக்கு உங்களை தெரிந்திருக்கும்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே என்றேன். சரி, உட்காரு, விளக்கமாக பேசுவோம் என்றார். நான் அவரிடம், அவன் உங்களை சந்தித்து என்ன பேசினான், விளக்கமாக கூறுங்கள் என்றேன். அவன் என்னிடம் வந்து, நான் உங்கள் கல்யாணத்திற்கு வந்திருந்தேன். நான் கல்லூரியில் படிக்கும் போதே மிகவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட் என்று கூறினான். வேற ஒன்றும் பேசவில்லை, கிளம்பி போய்விட்டான். பிறகு 2-3 நாட்களுக்கு முன்னால் வந்து பேசினான். அலுவலகத்திற்கு வெளியே அவனை பார்த்தேன். என்ன இங்கே நிற்கிறீர்கள் என்று கேட்டேன். நான் மெடிக்கல் ரெப்பாக இருக்கிறேன், அதனால் தான் இங்கு நின்று கொண்டிருக்கிறேன் என்று கூறினான். அன்று மாலை உன்னிடம் வந்து கேட்கலாம் என நினைத்திருந்தேன். அன்று உன்னிடம் பேசலாம் என வந்தபோது ஏதோ வேலையில் மறந்துவிட்டேன். நீயும் அன்று இரவு தூங்கிவிட்டாய். எதேச்சையாக உன் போனில் மெசேஜ் வரும் சவுண்டு கேட்க நான் எடுத்து பார்த்தேன். அவனிடம் இருந்து மெசேஜ் வந்திருந்தது. அப்போதுதான் அந்த மெசேஜ் மற்றும் போன் கால் பற்றி பார்த்தேன் என்றார். என்னிடம் ஐடியில் வேலை பார்ப்பதாக சொன்னான். உங்களிடம் மெடிக்கல் ரெப் என்று சொல்லியிருக்கிறான். இவன் ஏதோ திட்டம் போட்டு வந்திருப்பது போல் தெரிகிறது. நீங்கள் தான் இதிலிருந்து எப்படியாவது என்னை காப்பாற்ற வேண்டும் என என் கணவரிடம் கூறினேன். அப்போது அவனிடமிருந்து மறுபடியும் போன் வந்தது.
பயந்து கொண்டே நான் என்ன செய்யலாம் என கேட்க, போனை எடு, என்ன பேசுகிறான் என பார்க்கலாம் என்றார். நானும் போனை எடுத்து ஹலோ என்றேன். போன் அடிச்சா எடுக்க மாட்டியா? அவ்வளோ தைரியமா என்று மிரட்டுவது போல் பேச, என்ன இப்படி பேசுற என்றான். நான் உன் கணவனை ஏற்கனவே சந்தித்து பேசிவிட்டேன். உன்னை பற்றி எவ்வளவு தவறாக சொல்ல முடியுமோ அவ்வளவு தவறாக சொல்லி உன்னை அவரிடமிருந்து பிரிக்காமல் விடமாட்டேன். நான் சொல்வதை கேள், இல்லையென்றால் நான் உன்னை சும்மா விடமாட்டேன் என மிரட்டினான். நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய்? நான் உன் வீட்டிற்கு வருகிறேன், மீதத்தை அங்கே பேசிக் கொள்ளலாம் என்றான். நான் என் கணவரை பார்த்து கொண்டே இருக்க அவர் வர சொல் என்றார். நானும் என் கணவர் 2 நாட்கள் கழித்து வெளியூருக்கு செல்கிறார், அன்றைக்கு வா என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டேன். அவனை எப்படி சமாளிக்க வேண்டும் என நாங்கள் அன்று இரவு பேசி ஒரு முடிவுக்கு வந்தோம். அன்று என் கணவர் வெளியூர் பயணம் போவது போல் போய்விட்டு வீட்டில் வந்து இருந்து கொண்டார். அவன் என் வீட்டிற்கு வர நான் சென்று கதவை திறந்து விட்டேன். வீட்டிற்குள் வந்து சோஃபாவில் அமர்ந்தான். என் கணவரிடம் அனைத்தையும் சொல்லிவிடுவேன் என்று மிரட்டினாயே, இதோ என் கணவர் உன் எதிரிலேயே அமர்ந்திருக்கிறார், நீ என்ன சொல்ல வேண்டுமோ சொல் என்றேன். சோஃபாவில் அமர்ந்தவனுக்கு ஒரே அதிர்ச்சி. எதிரிலேயே என் கணவர் அமர்ந்திருக்க அவரின் 2 நண்பர்களும் அறையிலிருந்து வந்து அமர்ந்தார்கள். பார்த்தவன் மிரண்டு போய் அமர்ந்திருக்க இருக்கையிலிருந்து வேகமாக எழுந்து நின்றான். என் கணவர் அவனிடம் உனக்கு என்ன வேணும் சொல்லு என்றார். நான் நிரஞ்சனாவை காதலிச்சேன், ஆனா அவகிட்ட சொல்லல, அவளுக்கு தெரிந்திருக்கும் என்று நான் நினைத்தேன். நல்ல வேலையா தேடிக்கிட்டு அவகிட்ட காதலை சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள பத்திரிகையை கொண்டு வந்து நீட்டிட்டா, என்னால ஒன்னும் பண்ண முடியல என்றான். நான் ஒரு தலையா காதலிச்சுட்டு வந்தேன், காதலை சொல்லி இருக்கணும், சொல்லாம போயிட்டேன். இப்படி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவளையே நினைச்சுக்கிட்டு ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் வந்து நிற்கிறது என்னோட தப்பு தான். இனிமே நான் இந்த மாதிரி வரமாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க என்றான். என் கணவர் எதுவும் பேசாமல், சரி நீ போகலாம், இனிமேல் நீ தொந்தரவு செய்வதாக தெரிந்தால் நான் என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியாது என்று மிரட்டினார். மேலும் என்னுடன் வா என்று அவனை அழைத்து கொண்டு அவரும் அவர் நண்பர்கள் இருவரும் போய்விட்டனர். அதன் பிறகு வீட்டிற்கு வந்தவர், எல்லாம் இனிதே முடிந்துவிட்டது, இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று கூறிவிட்டு என்னை கட்டிக்கொண்டார். நான் என்ன நடந்தது, அவனை அழைத்து கொண்டு எங்கே போனீங்க என்றேன். அவனை அழைத்து கொண்டு ஒரு நல்ல சைக்காலஜி டாக்டரிடம் கூட்டி போனேன். அவனுக்கு நிறைய ஆலோசனைகள் வழங்க சொன்னேன். அவனும் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்வதாக கூறியிருக்கிறான்.
ஒரு 3-4 மாதங்களில் சரி செய்து விடலாம் என டாக்டர் சொன்னார். என்னை பார்த்த உடனேயே அவன் தன் தவறை உணர்ந்து விட்டான். மருத்துவரிடமும் நல்ல விதத்திலேயே பேசினான். நம்ம வாழ்க்கையில் இனி அவன் வரமாட்டான் என்றார். நான் எழுந்து போய் அவரை இறுக்கமாக கட்டி கொண்டேன். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.